தற்போதைய அண்மைச் செய்தி, மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவி அந்தோணி அம்மாள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நடந்த நடைபெற்ற வாக்கெடுப்பில் பதிமூன்று கவுன்சிலர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மொத்தமுள்ள பதினைந்து கவுன்சிலர்களில் பதிமூன்று பேர் ஆதரவாக வாக்களித்தால் பேரூராட்சி தலைவர் பதவி பறிபோகிறது. மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவி அந்தோணி அம்மாள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நடத்த நடைபெற்ற வாக்கெடுப்பில் பதிமூன்று கவுன்சிலர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பறிபோகும் மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவர் பதவி அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜான் பீட்டர் வழங்க கேட்கலாம். ஜான் பீட்டர், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் வணக்கம். அதாவது நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு சிறப்பு நிலை பேரூராட்சியில் மொத்தம் பதினைஞ்சு வார்டுகள் உள்ள நிலையில் மாமன்ற தலைவியாக திமுகவை சேர்ந்த அந்தோணியம்மாள் என்பவர் இருந்து வருகிறார். இதற்கிடையில் ஒரு வார்டு உறுப்பினர் ராஜினாமா செய்த நிலையில் தலைவி மீது ஒரு வார்டு உறுப்பினர் மோகன்ராஜ் உட்பட பன்னெண்டு உறுப்பினர்கள் தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்ற வேண்டி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி பேரூராட்சி செயல் அலுவலரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். மேலும் இது தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் மதுரை கிளையிலும் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் நீதிமன்றம் பேராணை இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று வழக்கில் கிடைக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து இன்று உள்ளாட்சி இன்று நகர உள்ளாட்சி சட்டத்தின்படி மற்றும் சென்னை உச்ச நீதிமன்றம் மதுரை கிளை வழக்கு தீர்ப்பின்படியும் விவாதம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வாக்கெடுப்பு நடைபெறும் என கவுன்சிலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி இன்று நடைபெற்ற விவாத மற்றும் கூட்ட பேரூராட்சி தலைவி அந்தோணியம்மாள் தவிர பதிமூணு கவுன்சிலர் பங்கேற்று அவருடைய கருத்தை தெரிவித்தனர். தொடர்ந்து பேரூராட்சி செயல் அலுவலர் ஆசா ராணி முன்னிலையில் தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெற்றது. தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நடத்த நடைபெற்ற வாக்கெடுப்பில் பங்கேற்ற பதிமூணு கவுன்சிலரும் வாக்கெடுப்பு ஆதரவு என தெரிவித்து வாக்களிப்பு வாக்களித்தனர். இதனால் அந்தோணியம்மாள் மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவி பதவி இழக்க இருக்கிறார். அடுத்த தலைவி தேர்ந்தெடுப்பது குறித்து மேல் அதிகாரிகளிடம் தெரிவித்து முடிவெடுப்பதாக செயல் அலுவலர் தெரிவித்துள்ளார்.
ஜான் பீட்டர், விரிவான தகவல்களுக்கு நன்றி.